நம்மை அழைத்தார், நம்மை அழைத்தார், நீயும் நானும் வேலை செய்திடுவோம். இயேசுவோடு
மிகவும் பழமையான இசைக்கருவியை வைத்து ஒரு 85 வயது முதியவர் ஒருவர் தேவனை பாடி மகிமைப்படுத்தும் காட்சி தற்பொழுது இணையதளத்தில் வைரலாகி வருகிறது.
அதிகாரத்தை கொடுத்தார், சமாதானத்தை சொல்ல.
கடந்து போன நூற்றாண்டுகளில் இந்த இசைக்கருவி பயன்படுத்தப்பட்டது. இந்த முதியவர் இந்த கருவியை உபயோகப்படுத்தி தேவனை உயர்த்தி பாடுவது காண்போரை ஆச்சரியப்பட வைத்துள்ளது. எந்த வயதிலும் நாம் ஆண்டவரை ஆராதிக்கலாம், வயது ஒரு தடையல்ல என்பதற்கு இவரே ஒரு உதாரணம். 85 வயதை உடைய முதியவர் பாடல் பாடி இசை மீட்டுவது அவர் தேவன் மீது கொண்டுள்ள அன்பை வெளிப்படுத்துகிறது. நம்மை அழைத்தார், நம்மை அழைத்தார் என்ற கிறிஸ்தவ பாடலை மிகவும் உற்சாகமாக பாடி நடனமாடி தாவீதைப் போல ஆராதித்துள்ளார். நாமும் நமக்கு பலன் இருக்கும் இந்த காலங்களில் தேவனை பாடி ஆராதிக்க மறக்கக்கூடாது, தயங்கவும் கூடாது. இளம் தலைமுறையினர் இந்த முதியவரிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும்.
அண்ணா அக்கா தங்கை அழைக்கிறார் என்று நம்மை அழைத்தார், நம்மை அழைத்தார்.
இதே போன்ற தகவல்களை தொடர்ந்து பெறுவதற்கு இந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாயிருக்கும், நீங்கள் ஜெபிப்பதற்கும் ஏதுவாயிருக்கும்.